ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப தனத்துக்கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க, முதலிரவு எல்லாமே ஒரு ஃபார்மாலிட்டிஸ் தான், நீங்க உள்ள போய் பேசிக்கங்க எதுவா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பால் சொம்பு கொடுத்து உள்ள அனுப்புறாங்க. உள்ள கதிர் இருக்காரு. போன உடனே சொல்றாங்க, இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயத்த தான் திரும்ப திரும்ப சொல்றேன். எனக்கு நிலா பாப்பா மட்டும் போதும். நிலா பாப்பாக்கு அம்மாவா இருக்கிறதுக்காக மட்டும் தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு தானே சொல்றாங்க. எனக்கு தெரியும் தானம்மா, உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்றாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து தனித்தனியா படுக்கிறாங்க. காலையில எழுந்துக்கிறாங்க, குளிச்சுட்டு வராங்க. வந்து பார்த்தா அந்த அடுப்பாண்ட பால் பொங்கி அப்படியே கீழே விழுது. தானே ஓடி போய் அப்படியே ஆஃப் பண்றாங்க. ஆஃப் பண்ணிட்டு அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து வராங்க. வாசுகி வந்த உடனே திட்டுறாங்க, ஏய் உன்னை யாரடி அடுப்பாண்ட வர சொன்னா, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? இது என்னோட சமையலறை, நான் தான் வருவேன், நான் தான் சமைப்பேன், இங்கே வந்துலாம் நீ எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இல்லை அதுக்காக இல்லை, பால் பொங்குச்சி அதை ஆஃப் பண்ணுறதுக்கு தான் நான் வந்தேன். என்ன பால் பொங்குச்சி, போய்ங்கந்து அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே தானே போறாங்க. போயிட்டு அங்கே இருக்க அந்த தலகாணி எல்லாத்தையும் க்ளீன் பண்றாங்க, எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வச்சுட்டோன்னே, இங்கே பாரு, நீங்கள் சமைக்கலாம் வரவே கூடாது, எதுவுமே நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாசுகி பயங்கரமாக திட்டுறாங்க. அப்போ கதிர் கூப்பிட்டு சொல்றாரு, இங்கே பாருங்க தானம்மா, இந்த வீட்டில் உங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்கன்னு எனக்கு தெரியும். அம்மாவும் சரி ராதிகாவும் சரி ரெண்டு பேருமே தேள் மாதிரி உங்களை கொட்டிகிட்டே தான் இருப்பாங்க. நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு கதிர் சொல்றாரு. பரவாயில்லைங்க, நான் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தனம் போறாங்க. நிலா பாப்பா வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு நல்லா குளிக்க வைக்கிறாங்க. சூப்பராக ரெடி பண்றாங்க. ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள ஆட்டோக்காரங்க வராங்க. எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு தானே சொல்றாங்க. சரி நிலா பாப்பா இவங்க கூட நீ போ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. அதே மாதிரி வராங்க. வந்த உடனே பூரணி சொல்றாங்க, இங்க பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அண்ணன் ரொம்ப ரொம்ப தங்கமானவர், உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி வாழுங்க, இங்க எந்த ஒரு கட்டாயமும் இல்லை, இருங்க உங்களுக்கு நான் போய் டிஃபன் கொண்டு வரேன் அப்படின்னு பூரணி போயிட்டு டிஃபன் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. தானா அதை நான் சாப்பிட்றாங்க. அப்படியே பாக்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே கோவமா வருது அவங்க அம்மாவுக்கு, ராதிகாக்கு, எல்லாருக்குமே. என்ன என்னோட மாமாவை கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழலான்னு இந்த வீட்டுக்கு வந்திருக்கியா, உன்னை பார்த்தாலே அப்படி கடுப்பா இருக்கு, இருக்குடி இருக்கு, கண்டிப்பா உன்னை வெட்டி விட்டுட்டு நான் என் மாமாவை கல்யாணம் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா ஒரு பக்கம் பயங்கரமா ஒரு மாதிரி அப்படியே டென்ஷனோட இருக்காங்க. அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. ருக்மணி யோசிச்சுட்டே பால் காசுறாங்க. பால் எல்லாம் அப்படியே வழிஞ்சு கீழே ஊத்துது. அங்க வந்து அப்படியே பாக்குறாங்க. பார்த்துட்டு ஐயோ என்ன இது, ஏதோ தீர வாசனை வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடுறாங்க. மரகதம் ஓடுறாங்க. அவங்க பொண்ணும் போறாங்க. போயிட்டு கேட்குறாங்க, ஐயோ அக்கா என்னக்கா பண்ணிட்டு இருக்க, ஏதோ யோசிச்சுட்டு இருக்க, பாலெல்லாம் கீழே பொங்கி அடுப்பே ஆஃப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா ஒன்றும் இல்லை, எனக்கு தன ஞாபகமாவே இருக்கு அப்படின்னு ருக்மணி சொல்றாங்க. அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு போறாங்க. போயிட்டு கதிர்க்கு ஃபோன் பண்றாங்க. அண்ணா நான் தான் பேசுறேன், நீங்களும் அண்ணியும் சேர்ந்து வீட்டுக்கு விருந்துக்கு வாங்க, அம்மா உங்க ஞாபகமாவே இருக்காங்க, அதுவும் அண்ணியும் நினச்சிட்டே இருக்காங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு பாக்குறதுக்கு, நீங்க ஒரு வாட்டி வீட்டுக்கு வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா சரி நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கதிர் கூப்பிடுறாரு. தனம்மா வாங்க நம்ம போய் விருந்துக்கு போகலாம். ஏய் என்னடா பேசிட்டு இருக்க, விருந்துக்கு அப்படியே தொங்க தொங்க தாலி கட்டிக்கிட்டாளா, ஊரை கூப்பிட்டு எதுக்கு அவளை கூட்டிட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா திட்டுறாங்க. இங்க பாருமா, எனக்கு பிடிச்சி சந்தோஷத்தோடு இந்த தாலி நான் கட்டியிருக்கேன், எனக்கு பிடிக்கும் தனம்மாவை, நீ தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்காத, நான் அவங்கள கல்யாணம் பண்ணியிருக்கேன், அதனால நாங்கள் விருந்துக்கு போறோம், உனக்கு என்ன பிரச்சனை, நான் கண்டிப்பா கூட்டிட்டு போவேன், தனமா நீங்க கிளம்புங்க வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் தனம் ரெண்டு பேருமே சேர்ந்து விருந்துக்கு போகணும்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ராதிகாவுக்கு அப்படியே கோவமா வருது, அவங்களுக்கும் அப்படியே கோவமா வருது.
என்ன இது, இவங்க அப்படியே விருந்துக்கு போகிறாங்க, சந்தோஷமாக தான் இருக்காங்க. இப்படி ஒரு வருத்தம் நடந்திருக்குன்னு கொஞ்சம் கூட அவங்களுக்கு கவலையே இல்லை. நம்பின பொண்ணை தாலி கட்டாமல் அதுவும் அந்த மணமேடையிலேயே விட்டுட்டான், இவன் ஏன் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வாசுகி பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஆனால் கதிர் தனத்தை கூட்டிகிட்டு ருக்மணி வீட்டுக்கு போகிறாங்க. ருக்மணி.